Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு இறாலில் ஒரு பிரட்டல் கறி செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்கட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்பத்தான் நாங்கள் போடுற வீடியோக்குள்ள வந்தும் நோட்டிஃபிகேஷன்ல உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தேவையான பொருட்கள்: அரை கிலோ இறால் எடுத்து கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். இஞ்சி வெட்டி வச்சுக்கிறேன். பச்சை மிளகாய், கருவேப்பமிளை, சின்ன வெங்காயம், உள்ளி, கடுகு, பெருஞ்சீரகம், மஞ்சள் பவுடர், உப்பு, எண்ணெய். இப்போ எப்படி செய்கிறான்னு பார்ப்போம். முதல்ல இந்த இறாலுக்குள்ள மஞ்சள் போடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். புளி பவுடர், புளி பவுடர் இல்லாட்டி தேசி புளி விடுங்க. அடுத்ததாக நாங்கள் கொஞ்சம் கறி பவுடர் போடுறோம். கறித்தூள் இப்படி பார்த்து போடலாம். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து விடுவோம்.
If you wish to receive a callback, press one. Otherwise, continue to stay on the line.
அடுப்பை ஆன் பண்ணிட்டு சட்டியை வைப்போம். எண்ணெய் விடுறேன். நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் விடுறேன். நீங்கள் என்ன என்ன ஆயில் என்றாலும் விடலாம். இப்போ நாங்கள் நல்லா எண்ணெய் சுட்டுட்டுது கடுகு போடுறேன். கடுகு நல்லா வடிக்கட்டும். பெருஞ்சீரகம் போடுறேன். உளுத்தம்பருப்பு,
If you wish to receive a callback, press one. Otherwise,
கடலம்பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, உள்ளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போடுறேன். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கட்டும். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இப்படி வதங்கி வரையக்குள்ள வதங்கி வரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சுக்கிற இறாலை போடுறோம். அதையும் ஒரு பிரட்டல் பிரட்டி விடுவோம்.
இப்போ பாருங்க, இப்படி வதங்கி கொண்டு வரையக்குள்ள நாங்கள் இந்த மசாலா இருந்த இதுக்குள்ள தண்ணி எடுத்து ஒரு கொஞ்சம் தண்ணி விடுறேன். அப்படியே மூடி நல்லா வேக விடுவோம் இந்த தண்ணியில். இப்போ நாங்கள் இதுக்கு அளவான தூள் போடுறேன். முதலும் போட்டேன் நான். உப்பும் நான் இறாலுக்கு போட்டு பின்னாடி பிரட்டி வச்சிருந்தேன் நான், அதுக்கு அளவான உப்பு போடுவோம். ரெண்டையும் நல்லா கலந்து விடுவோம்.
எண்ணெய் வருகிறது.
நல்லா பிரட்டி விடுவோம். பிரட்டிட்டு நல்லா மூடி மூடி வேக விடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். நல்லா நல்லா வெந்து வந்துட்டுது. இந்த இறால் நல்லா வேக விடணும். வேக விட்டால் தான் அதுக்கு நல்ல டேஸ்ட் வரும். அதால் நாங்கள் இப்போ மசாலாவோட தண்ணி விட்டு நல்லா வேக விட்டு வச்சிருக்கிறோம். இப்போ பாருங்க, நல்லா திருகி கொண்டு வந்துட்டு இதுக்குள்ள நான் தேங்காய் பால் விடுறேன். அப்படியே நல்லா கொதிக்க விடுவோம்.
இப்போ பாருங்க, நல்லா பால் விட்ட பால் எல்லாம் நல்லா உருகி வந்துட்டுது. இந்த நேரம் நான் கறி மசாலா போடுறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விரும்பினா போடுங்க, விருப்பம் இல்லாட்டி விடலாம். ஒரு சாதுவான ஒரு பிரட்டல் பிரட்டி விடுவோம். ஏனெண்டா கறி மசாலா எல்லாத்தோடும் சேரட்டும். இப்பவே நல்ல வாசமாக இருக்கு. கறியெல்லாம் நல்லா இறங்கி வத்திட்டுது. இப்போ நாங்கள் நிப்பாட்ட போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட இறால் பிரட்டல் ரெடி ஆயிட்டுது. இப்போவே நல்ல வாசமாக இருக்குது, சாப்பிடணும் மாதிரி இருக்குது. நாங்கள் இப்போ எப்படி இருக்கண்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்க, நாங்கள் எப்படி இருக்கண்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உண்மையிலே இப்போவே நல்ல வாசமாகவும் வாயெல்லாம் ஊறிக்கொண்டிருக்கு, சாப்பிடணும் மாதிரி. சூப்பராக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது கறி. அதுவும் நல்ல அந்த இந்த மசாலா வாசம், அந்த இறாலுகள் எல்லாம் இஞ்சி அதுவெல்லாம் கடிப்படைக்கல உண்மையில சூப்பர் டேஸ்டாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்க. எப்படி இருந்தேண்டு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோட இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.